திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 834, அதிகாரம் பேதைமை. தருகாவனம் என்ற காட்டில் பல முனிவர்கள் சிவபெருமானை மனதில் நிறுத்தி தவம் செய்து வந்தார்கள். அதன் காரணமாக அவர்களுக்கு பல்வேறு வலிமைகள் கூடின. தவம் செய்ய செய்ய அவர்களுக்கு பல்வேறு ஆற்றல்கள் கூடிக்கொண்டே இருந்தன. அதனால் கர்வம் கொண்ட முனிவர்கள் தவம்தான் உலகில் சிறந்தது என்ற முடிவுக்கு வந்தார்கள். வரம் கொடுத்த சிவபெருமானை மறந்தார்கள். அனைத்தும் கற்ற முனிவர்கள் இந்த அறியாமையான மயக்கத்திலே வாழ்ந்து வந்தார்கள். இதை அறிந்த சிவபெருமான் அவர்களுக்கு ஒரு தக்க பாடம் புகட்ட விரும்பினார். உடனே அவர் ஒரு பிச்சாடனர் வடிவம் தாங்கி தர்காவனத்திற்கு வந்தார். அப்போது திருமாலை மோகினி வடிவம் தாங்கி தன்னை பின்தொடர்ந்து வரும்படி பணித்தார். மோகினியின் அழகிய வடிவத்தை கண்டதும் முனிவர்கள் சபலமடைந்தார்கள். தங்கள் தவத்தினை விட்டு மோகினியின் பின் செல்லத் தொடங்கினார்கள். அதன் பிறகு ஒருவாறு மயக்கம் தெளிந்தனர். மோகினியின் பின்னால் சென்றதால் தான் தங்கள் தவம் அழிந்ததை எண்ணி மனம் வெதும்பினர். அதன் பின்னர் இந்நிலைக்கு சிவபெருமான் தான் காரணம் என்பதை அறிந்த முனிவர்கள் அபிசார வேள்வி ஒன்றை நடத்தி சிவபெருமானையே அழிக்க முயன்றார்கள். அந்த வேள்வியின் பயனாக அதிலே பயங்கரமான புலி ஒன்று தோன்றியது. அதை சிவபெருமான் மீது ஏவினார்கள். தன்னை நோக்கி பாய்ந்து வந்த புலியை சிவபெருமான் கொன்று அதன் தோலை ஆடையாக அணிந்தார். முனிவர்கள் தொடர்ந்து வேள்வியிலிருந்து வெளிவந்த பாம்பு மற்றும் பல விலங்குகளை சிவபெருமான் மீது ஏவினார்கள். அவை அனைத்தையும் சிவபெருமான் தனக்கு ஆபரணங்களாக ஆக்கி கொண்டார். தங்கள் முயற்சி தோல்வியடைந்ததை அறிந்த நம் முனிவர்களுக்கு அப்பொழுதுதான் புத்தி தெளிந்தது. இறைவனிடமிருந்து தவ வலிமையை பெற்றுக்கொண்டு அந்த இறைவனை மறந்ததே துன்பங்களுக்கு காரணம் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். பலவற்றை கற்றுணர்ந்தும் அதை மற்றவர்க்கு எடுத்துரைத்தும் அவற்றின்படி நடவாதவர்களைப் போன்று அறிவற்றவர் இவ்வுலகில் வேறு எவரும் இல்லை என்பதை ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் தான் அடங்கா பேதையின் பேதையார் இல் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். கற்றதன்படி நடக்காதவர் பேதை, கற்றவாறு வாழ்பவரே மேதை.